Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அரசு பள்ளியில MotivationalSpeech அப்படின்ற பேர்ல ஒரு பிற்போக்குத்தனமான பேசப்பட்ட அந்த பேச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பெரிய ஒரு சர்ச்சையா மாறி இருக்குது. தொடர்ந்து அதுல பல கட்டமான திருப்பங்கள் நடந்துட்டு இருக்குது. இது இல்லாம ஹரியானால ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை மாட்டுக்கறியின் பேர்ல சுட்டுக் கொல்லக்கூடிய ஒரு அராஜகம் நடந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமான பல முழுமையான விவரங்களை சொல்றதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடைய மாநில இளைஞரணி தலைவர் அண்ணன் sanga tamilan நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், மகிழ்ச்சி.
ஆனா இங்க சென்னையில ஒரு அரசு பள்ளியில வந்து ஒரு சாமியார் ஒருத்தர் வந்து பேசின பேச்சு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி இன்னைக்கு முதல்வரே கண்டிக்கக்கூடிய அளவுக்கு இந்த சம்பவம் பல திருப்பங்களோட போயிட்டு இருக்கு. இதை பத்தி முதல்ல உங்க கருத்து என்னென்ன?
நீங்க முதல் எடுத்ததுமே சாமியார்னு சொல்லாதீங்க, அவன் ஒரு திருட்டு பையங்க. நீங்க பாட்டுக்கு சாமியாருன்னு சொல்றீங்க. சாமியார்னு சில நல்ல சாமியார்லாம் இருக்காங்க, நமக்கு அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு திருட்டு பையில வந்து நீங்க ஆரம்பத்துல நீங்களே பில்டப் பண்ற மாதிரி சாமியாருன்னு சொல்லுகிறீர்கள். அதை கடுமையான எனது கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். அவன் யாருன்னா அவன் பேர் வந்து MahaVishnu. மதுரையில தான் இருக்கிறேன், இப்ப நான் மதுரையில இருந்தே பேசியிருக்கிறேன். அந்த பையன் வரலாறு பூரா என்னடா ஏதுடான்னு விசாரிக்க போது அவன் பக்காவான திருடனாங்க, 420ன்றாங்க. அவன் எப்படின்னா அவன் இன்னொரு நித்யானந்தாக தன்னை நினைச்சுக்கிறானா. நித்யானந்தா நித்யானந்தான்னு ஒரு சாமியார் இருந்தார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? பயங்கரமான சாமியார். வேற இளம் பெண்களோடு மட்டும்தான் அவர் வந்து இருப்பாரு, மத்தாலும் சேர்க்க மாட்டாரு.
Video special.
நடிகையோட தான் அவர் வந்து பூஜையில நடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு ஆள் அவர். அவருடைய சிஷ்ய பிள்ளைதான் வரான். இப்ப அவர் வந்து வெளிநாட்டுல போய் அங்கேயே தனியா ஒரு நாட்டுல வாழ்றாரு, யாருக்குமே தெரியாம. இப்ப தமிழ்நாடு வந்து ஆள் இல்லாம இருக்குது, அதை நீ பாத்துக்க தம்பி அப்படின்னு சொல்லி இவன்ட்ட ஒப்படைச்சிருக்காங்கன்னா, அது தம்பி என்ன பண்றதுன்னா மாசத்துல ஒரு நாள் டூருன்னு கூட்டிக்கிட்டு இளம் பெண்களை எல்லாம் கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போய் சாமி பாட்டுக்கு ஆடினா கூட ஏதோ மன்னிச்சு விட்டுறலாம். நித்யானந்த சுவாமி வந்து சாமி பாட்டுக்கே ஆடுவார், அவர் சினிமா பாட்டுக்கு ஆட மாட்டாரு. சினிமா நடிகைகளோடு ஆடுவாரு, ஆனா சினிமா பாட்டுக்கு ஆட மாட்டாரு. ஆனா இவர்கிட்ட என்ன ஒரு வித்தியாசம்னா, சிஷ்ய பிள்ளைக்கு சினிமா பாட்டுக்கு ஆடுவாரு, சினிமா நடிகை அல்லாத இளம் பெண்களை ஏமாற்றி கல்லூரி மாணவிகளை குடும்ப பெண்களை மயக்கத்துல கொண்டு போய் ஆடக்கூடிய ஒரு பக்காவான சாமியார தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வித்துறை அதை முன்னுணராமல் அவரை கூட்டிட்டு போய் அதாவது பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குறாராம். சரி, மோட்டிவேஷன் கொடுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அறிவுரையான கருத்துக்களை, அறிவு சார்ந்த கருத்துக்களை சொல்றதை விட்டுவிட்டு அங்க போய்கிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க, நமக்கே வந்து திருக்குறளை விளக்கம் கொடுக்குறாரு. அது குறளை கேளுங்களே, அந்த குறளை நானும் சொல்றேன். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு விளக்க, அது ஒரு குறள். அதுக்கு உங்களுக்கு விளக்கம் தெரியுமா அப்படின்றாரு. மாட்டு அப்படின்றது முடியும். ஆனா இவர் மாட்டு மூலக்காரர்னு தெரியாம சொல்லிவிட்டாரு. அந்த குறளுடைய உண்மையான விளக்கம் என்னன்னா, அவன் கடைசி வரைக்கும் அந்த விளக்கம் கொடுக்கவே இல்லை, அதை நான் கொடுக்கிறேன். அதாவது இருள் சேர் இருவினையும் சேரா அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வந்து இறைவன் உன்னை உண்மையாவே உணர்ந்து விட்டால் அவனுக்கு வந்து எந்த வகையான கெட்டதும் இல்லை நல்லதும் இல்லை. அதை சொல்றாரு. இதெல்லாம் நல்லா எனக்கு சூப்பர் நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் எனக்கு ரொம்ப துன்பமா இருக்கு துயரமா இருக்குன்னு சொல்லுவோம். இது எதுவுமே இருக்காதான். நீ இறைவனை முழுமையாக உணர்ந்து விட்டால் அப்படின்றத அதோடைய குறளுடைய அர்த்தம். ஆனா இவர் வந்து நீ வந்து இப்ப கேண்டிகேப்டா இருக்கிற, நீ வந்து ஒரு கருப்பா பிறந்திருக்கிற, நீ ஒரு அசிங்கமா இருக்கிற அப்படி சின்ன பிள்ளைகிட்ட போய் சொல்றாருங்க. அப்பெல்லாம் என்ன அர்த்தம்னா, நீ போன பிறவில பாவம் செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அப்ப பார்த்து ஒரு ஆசிரியர், அவரு பாவம் ஒரு சாதாரண ஆசிரியர், அவர் வந்து ஒரு இன்னமும் வந்து அவர் சில பாதிக்கப்பட்ட ஆசிரியர் வச்சுங்களேன், சிறப்பு திறன் உள்ளவர். அவர் டப்புன்னு நிப்பாட்டிட்டாரு. எங்க வந்து என்ன பேசி இருக்கிற, இது எந்த இடம், இந்த இடத்துல வந்து நீ பேசுறது கரெக்டா அப்படின்னு கேட்கவுமே நல்லா கேட்டுக்க நெறியாளர் அவர்களே, பதில் சொல்றதுக்கு துப்பு இல்லை. டக்குன்னு உன் பேர் என்ன, உன் பேர் என்ன, உன் பேரை சொல்லு, ஃபர்ஸ்ட் உன் பேரை சொல்லு அப்படின்னா இந்த ஒரு
அந்த பேர் அவ்வளவு குறிப்பிட்டு கேட்க காரணம் என்ன?
அதுதான் அங்க அதான சங்கி பையன் சொல்றேன், அதான திருட்டு பையன் சொல்றேன், அதான பித்ராட்ட பையன் சொல்றேன், சாமியார் பையன்னு நீங்க சொல்றீங்க, அவரை போய்கிட்டு சாமியார் சொல்லி ஏத்தி விடுறீங்க. இந்த திருட்டு பையனுக்கு போற சங்கி குரூப்புக்கு முதல் கேள்வி வந்து நீ யார் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னு கேட்டா, நான் வந்து இப்ப வந்து நான் முகமது யூசுப் அப்படின்னா, உன் புத்தி எந்த புத்தி தான். நான் இப்ப வந்து நான் வந்து ஜெனிஃபர் ஜான் அப்படின்னு சொல்லிட்டேன்னா, வந்துட்டீங்கடா வந்துட்டீங்கடா. இந்த புத்திங்க, இந்த புத்தி தான். இந்த புத்தியில வந்து
அப்படியே மத ரீதியா திருப்பி விடுறதுக்காக.
அப்படியே திருப்பி விடுற மாதிரி கடைசி வரைக்கும் கேட்கிறேன். No, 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 tell me your name, you ask one question, I am asking another one question, tell me now அப்படின்னு பெரிய இங்கிலீஷ்ல பிறந்தவர் மாதிரி அவர் இங்கிலீஷ்ல பில்ட் அடிச்சு இருக்கிறாப்புல. உண்மையிலே சொல்றேன், அவனை தூக்கி உள்ள போடணுங்க. நான் இன்னைக்கு இவரை பாராட்டுறேன், நம்ம கல்வித்துறை அமைச்சர்கிட்ட வந்து நான் இப்ப பேசிட்டேன் போன்ல, உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி கூப்பிடவுமே. அவர் சொல்லிட்டாரு, இப்ப நாங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க போறோம், இமிடியட்டா இப்ப நாங்க ஆக்ஷன் எடுக்க போறோம்னு அவர் பேட்டிலையும் கொடுத்துட்டாரு. இப்ப நம்மகிட்ட தனிப்பட்ட முறையிலும் சொல்லிட்டாரு, அவர் நம்ம நண்பர், சரிங்களா? அவர் இப்ப தூக்கி உள்ள போட்டுருவாரு. இங்கெல்லாம் இங்க அவர் சொல்றாரு, இது என்னுடைய டிபார்ட்மெண்ட்ல நான் செய்ய அனுமதிக்க மாட்டேன். அங்கே வந்துகிட்டு எங்க வந்து மாணவர்களை வந்து இழிவுபடுத்துற மாதிரி பேசுற பேச்சு என்ன? அதே நேரத்துல தமிழக முதல்வர், நீ சொன்னீங்க, தமிழக முதல்வர் ட்வீட் போட்டிருக்காருங்க அமெரிக்கால இருந்துகிட்டு.
இதை நாங்க தொடர்ந்து வலியுறுத்துவோம் நெறியாளர் அவர்களே. எங்க தலைவர் அன்னைக்கு சொன்னார், என்ன சொன்னாருன்னா, இந்த ஆட்சி மாறுச்சுங்க, காட்சிகள் மாறலைங்க. என்ன காரணம்னா, ஆட்சி அதிகாரத்துல இப்ப நம்ம கூட்டணி கட்சி தான் வந்திருக்கு Dmk. ஆனா காட்சி மாறலைன்னு என்ன அர்த்தம்னா, அந்த போலீஸ் இலாக்கால இருக்கிற அதிகாரிகள், அதே மாதிரி அலுவலக அறிவாளி இருப்பாங்க, அந்த அபிஷியல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அது பூரா சங்கி பயில அப்படியே இருக்கிறாங்க. 10 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி காலத்தில் இந்த சங்கி பயலுக்கு பூரா பெரிய பொசிஷனுக்கு போயிட்டாங்க. அதான் உண்மை. அங்க போய் உட்கார்ந்துகிட்டு அரசாங்கத்திற்கே தெரியாமல் இவங்க வந்து இப்படி ஒரு ஆளுகளை கூட்டியாந்து, நித்யானந்தோடைய சிஷ்ய பிள்ளையை கூட்டியாந்து இவங்க வந்து பாட விடுறது, ஆட விடுறது. இன்னும் உங்களுக்கு வந்து வெறும் அந்த ஸ்பீச் மட்டும் தான் வந்துச்சு, டான்ஸ் போட்டிருக்காங்க, அங்க உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடியிருக்காங்க. எங்களுக்கு இப்ப செய்தி கிடைத்திருக்குது. அப்புறம் அதுல வந்து என்ன சொல்றான் பாருங்க, பாடப்புத்தகத்தில் இல்லாத ஆன்மீகத்தை நான் சொல்லிக் கொடுப்பேன்னா, இன்னைக்கு அதுக்கு தமிழக முதல்வர் கரெக்டா ட்வீட் போட்டிருக்காரு, எங்கள் பாட புத்தகம் அறிவு சார்ந்தது, அதுல வந்து மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வகையான பகுத்தறிவும் இருக்கின்றது. முடிஞ்சு போச்சு. ஒருவேளை ஆளுநர் அனுப்பியிருப்பாரோ? ஏன்னா இவனு அவனும் இவன் ஆளுநர் பேச்சு இந்த தம்பி பேச்சும் ஒரே மாதிரி இருக்கு. யாரு இந்த திட்டு பைய பேச்சும். இவனும் சொல்றான் கல்வியில வந்து அறிவு இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு. ஆளுநரும் அதே சொல்றாரு, தமிழகத்தில் இருக்கின்ற மாநில பள்ளியில் இருக்கின்ற சிலபஸ் சரியில்லைன்னு. அங்கங்க இவங்க பாட்டு இப்படியே பிறட்டு வர்றாங்க. இதே இதுலதான் வந்து சில அதிகாரிகள் எங்க கொடியை ஏற்ற விடாம தடுக்கிறாங்க அங்கங்க. இப்ப கூட மதுரையில ஒரு இடத்துல பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இது பூரா வந்து தமிழக முதல்வர் அவர்கள் மிக நுட்பமாக அமெரிக்காவிலிருந்து வந்த பிறகு இந்த பள்ளி கல்வித்துறைக்குள், அதே மாதிரி போலீஸ் இலாக்காக்குள், அதே மாதிரி பல டிபார்ட்மெண்ட்டுக்குள் இருக்கிற இந்த சங்கி பயல்களை எல்லாம், இந்த கருப்பாடுகளை எல்லாம் அப்படியே சல்லடை போட்டு தேடி கண்டுபிடிச்சு அவங்கள ஒரு போடு போட்டுறணும்ன்ற போடுறா அதை போட்டு தட்டுறது இல்லை, ஒரு கொட்டு கொட்டு போட்டு அவனை ஒரு இடத்துல மூலையில உட்கார வைக்கணும். ஏன்னு கேட்டுக்கலேன், ஒரு விஷயம் நம்ம பேசிட்டே இருக்கணும். நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். டிஎன்பிஎஸ்சி தலைவரா எஸ்.கே. பிரபாகரன் அப்படின்னு ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்தார். நான் இருக்கா நெறியாளர் அவர்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேர்ந்தெடுத்ததுமே நாங்களாம் வந்துட்டு நான் யூடியூப்ல நான் உங்கள் இதுல வந்து நான் பேசியிருக்கிறேன்.
ஆமா, சமீபத்துல
அதே மாதிரி எங்க தலைவர் அறிக்கை கொடுத்தாரு, கம்யூனிஸ்ட்காரங்க அறிக்கை கொடுத்தாங்க. ஏன் அண்ணன் நம்ம ஆசிரியர் வீரமணி அறிக்கை கொடுத்தாங்க. அறிக்கை கொடுத்ததுமே அவர் தூக்கிட்டாங்க. ஏன் தூக்குனாங்கன்னா,
பேராசிரியர் ஜவாஹிருல்லா எல்லாருமே
ஜவஹர்லால் ஐயாலாம் கொடுத்தாங்க. ஏன்னா அவன் ஒரு RSS கும்பல் அந்த பையன். இது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் பாருங்க, தினமலம் தினமலம், அது பேர் தினமலர தினமலமா ஏதோ ஒரு பத்திரிகை இருக்குது, ரைட்டா? அது நம்ம எப்படி இருந்தாலும் வச்சுக்கூட. ஆனா எங்க கட்சியில வந்து அதுக்கு பேர் வச்சிருக்கோம் தினமலம்னு. அது எதையாவது சம்மந்தம் இல்லாத பேசுவாங்க. அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல அவங்க வந்து நாங்கள் ஃப்ரீயா வந்து எல்லா பள்ளிக்கும் நாங்கள் அனுப்புறோம் அப்படின்னு பெர்மிஷன் வாங்கிட்டாங்க. வாங்கி எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் அனுப்புவோமே. நாங்களாம் போராட்டத்தை அறிவிச்சு நாங்களாம் களத்திலே இது பண்ணோம். அந்த பத்திரிக்கை நாங்கள் எரிச்சவங்க தீய வச்சு மதுரை மாவட்டத்திலலாம் வழக்கில் எங்க தோழர்கள் மேல நிறைய பேர் வந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க எங்க தலைவரே அறிவிச்சாரு. அது நிறைய கட்சி தலைவர்களும் எல்லா கட்சி தலைவர்களும் போராட்டம் நடத்தினாங்க. நடத்தினதுமே அதையும் பேக் அடிச்சிட்டாங்க.
இப்ப திடீர்னு பார்த்தா இந்த பயலை கூட்டியாந்துக்கிட்டு அங்கங்க வந்து அதாவது பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்கள், சயின்டிபிக் அப்ரோச்க்கு எதிர்த்த கருத்துக்களை ஒரு அவன் பேரே MahaVishnu வா, அவன் தன்னைத்தானே சொல்றேன், பில்டப் பண்றேன், நான் MahaVishnu வுடைய அவதாரம் அப்படின்னு எங்க அம்மாவை ஏற்கனவே சொல்லியிருக்கு, கனவுல நான் பார்த்திருக்கிறேன், நான் பூரா உங்களை வந்து பாதுகாக்க வந்திருக்கிற ஒரு அவதார புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது ரொம்ப சிக்கல். கடவுள் இல்லைன்னு சொல்றவனை ஏத்துக்கிறலாம், கடவுள் இருக்குன்னு சொல்றவனை ஏத்துக்கிறலாம், தான் தான் கடவுள்னு சொல்றேன் பாத்தீங்களா, அவன் பூரா சிக்கல். அது சிக்கலுங்க. இப்படிதான் இவங்க பல பேர் சொத்த ஆட்டையை போடுறது, பல பேருடைய.
இல்லைண்ணா, இப்போ இவர் பார்த்தோம்னா வெறும் 10ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவரை பத்தி தேடமோ கிடைக்குது.
ம் ம்
ஆனா இவரோட அந்த பேச்சு திறமையை பார்த்து மக்கள் போய் உளுந்து 2 நாள் பயிற்சி வகுப்புக்கு 10,000 ரூபாய் ஃபீஸ் வாங்குறாராம்.
ம்
10,000 ரூபாய். அப்ப மக்கள் எப்படி இதெல்லாம் நம்பி அவர் பின்னாடி போறாங்க?
அதுதாங்க, கொஞ்சோண்டு வாய் பேச தெரியுது, கொஞ்சோண்டு இங்கிலீஷ் தெரியுது, அவர் அவளே முடிஞ்சு போச்சுல. ஆத்மான்றது, பாவம்ன்றது, புண்ணியம்ன்றது, அதுன்றது, இதுன்றது, அப்புறம் வாழ்க்கையில மாத்தி அமைப்பேன்றது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம். அதே திருவள்ளுவரே அந்த காலத்தை சொல்ற, தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்ன்றது, ஊழையும் உட்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உணற்றுபவர் என்றாரு. எவ்வளவோ தத்துவங்கள் இருக்கிறது. அதை வந்து சொல்வதற்கு துப்பு இல்லாம நான் அந்த நேரத்தில் உண்மையிலே என்னுடைய நண்பர் தான் AnbilMaheshPoyyamozhi கல்வித்துறை அமைச்சர் அவருக்கு உங்க தொலைக்காட்சி மூலமாக அன்பான ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஐயா, தயவு செய்து இது மாதிரி உள்ள இருக்கிற கருப்பாடுகளை கண்டுபிடிங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பல சேலஞ்ச் இருக்கு. பாவம் அவர் போய் அமெரிக்கால போய் முதல்வர் நிம்மதியா இருக்க முடியாது. இங்க யாராவது ஒரு ஆளுங்க டயலாக்கை விட்டுட்டு இது மாதிரி சிக்கல்களை வளர்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா வந்து ரொம்ப நுட்பமாக, ஏன்னா முதல்வர் ரொம்ப கோவப்பட்டாராம், செய்திகள் கிடைச்சிருக்குது, இதெல்லாம் ரொம்ப தப்பானது, யாரை கேட்டு வந்து உள்ள விடுறாங்க. இப்போ ஒரு அறிக்கை வந்திருக்கு நெறியாளர் அவர்களே, 10 நிமிஷத்துக்கு முன்னாடி, இனிமே எந்த கல்லூரியாக இருந்தாலும் சரி, பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அப்ரூவல் வாங்காம நடத்தக்கூடாது அப்படின்னு இப்ப சட்டம் வந்துருச்சு. இப்ப சட்டம்னா ஒரு அறிக்கை.
ஏன்னா நேற்று கூட தாம்பரத்துல சில பள்ளிகள்ல ஆசிரியர்களோட காலை கழுவி விடணும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது.
அவங்க செருப்பை வச்சு அடிக்கணும்ன்றேன். என்னங்க இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பள்ளிக்கூடம் நடத்துறாங்களா, இல்ல அவங்க வந்து மடம் நடத்திட்டு இருக்காங்க, சங்கர மடம் நடத்துறாங்களா? என்னங்க நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு தந்தை பெரியாரு, புரட்சி அம்பேத்கர் அவங்களோட தத்துவங்களை உள்வாங்கி, ஏன் நம்ம அறிஞர் அண்ணா அவர்களோட வந்து இன்னைக்கு எவ்வளவோ கருத்துக்களை பரப்பி ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கும் பொழுது, இப்படி இருக்கும் பொழுது காலை கழுவுறது, கையை கழுவுறது என்ன பழக்கம் இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு இந்தியாவிலேயே பெரிய பெரிய சயின்டிஸ்ட் யாருங்க? இன்னைக்கு வந்து செவ்வாய் கிரகத்துக்கே இது அனுப்புற தமிழர்களுங்க. இன்னைக்கு அமெரிக்கா போங்க, லண்டன் போங்க, அங்கங்க இருக்கிற பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க யாருன்னா தமிழர்கள். தமிழனுக்கு அவ்வளவு அறிவு இருக்கு, அவ்வளவு கொள்கை இருக்கு. அண்ணன் தம்பியா பழகுறான், இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, இல்ல இந்துக்களாக இருந்தாலும் சரி, அவ்வளவு பரவி இருக்கும்போது இந்த பயவுள்ளைய வந்து இது மாதிரி வந்து கருத்துக்களை பரப்பி ஒரு பகைமையை உருவாக்கி ஒரு அமைதியான இருக்கின்ற தமிழ்நாட்டில் சிக்கலை வளர்க்குறாங்க. கையை கழுவுறது, காலை கழுவுறது. நான் இன்னும் மீண்டும் சொல்றேங்க, இந்த பள்ளி கல்வித்துறை என்ன நடக்குதுன்னு தெரியல. இல்லாட்டா நாங்க வந்து முதல்வரை சந்தித்து கடுமையா வந்து நாங்க வந்து இது பண்ண வேண்டியிருக்கோம். ஏன்னா பள்ளி தாங்க ரொம்ப முக்கியம். இப்ப சிறு பிள்ளையுடைய இதை பார்த்தோம்னா இப்படி வெள்ளை பேப்பர் மாதிரி அங்க இருக்கு. இந்த வெள்ளை பேப்பர்ல வந்து நீங்க எதை வந்து நீங்க எழுதுறீங்களோ அதுதான். வெள்ளை பேப்பர் ஒரு புள்ளி வச்சுன்னா அந்த புள்ளி தானே தெரியும். அது மாதிரி குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாது. பள்ளிக்கூடத்துல வரும் பொழுது தாய் தந்தையை தெரியும், ஆசிரியர் தெரியும். அவங்க என்ன சொல்லி தர்றாங்களோ அதுதான் அவங்க மனசுல பதியும். நீங்க அந்த பிள்ளைகளுக்கு போய் பாவம் இருக்குப்பா, புண்ணியம் இருக்குப்பா, அதுப்பா இதுப்பா அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தைகள் என்ன நினைக்கீங்க? ஓ, இதுதான் உண்மையா நினைக்கீங்கல்ல? அது வாழ்க்கையில எவ்வளவு சிக்கலை நாளைக்கு உருவாக்கும். எங்க நம்மளே பேசுவோங்க. அந்த கேள்வி எதிர்த்து கேட்டார் பாத்தீங்களா? அதை சொல்லக்கூடாது சொல்றேன். அந்த கேள்வி கேட்டால ஒரு ஆசிரியர், அவர் வந்து கண்ணு தெரியாதவருங்க, குருடர்னு அவர் பாவம், அது வந்து இயற்கையாக உருவாகிருக்கு. அது என்ன காரணம்ன்றது நம்ம சயின்டிபிக்கா பார்ப்போம். ஆனா இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது மாதிரி வர்றதுக்கு கேண்டிகேப்ட் ஆறதுக்கு காரணமே போன செஞ்ச பாவம் தான். அப்படின்னா அது என்னங்க அயோக்கியத்தனம் இல்லையாங்க? சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, தாய் தந்தையர்கள் அந்த உடலுறவு வைக்கும் பொழுது அது ஒரு முறையான ஒரு இது இல்லாதனால அந்த நேரத்துல அது உருவாகிறனால பிள்ளை எப்படி உருவாகிறதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை விட்டுவிட்டு இதுக்கு வந்து போன
ரொம்ப நெருங்கிய பந்தத்துல திருமணம் செஞ்சாலும் அந்த பிரச்சனைகள்.
அப்ப அது வந்து அவங்களுக்கு மனசு எவ்வளவு வலிக்கும். அவங்கள வந்து நம்ம சிறப்பான ஒரு மனிதர்கள் நம்ம பாதுகாக்கிறோம், நல்ல பேர்கள் எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து சிறப்பு திறன் உள்ளவர்கள் நம்ம அறிவிக்கிறோம். அவங்கள போயிட்டு நம்ம வந்து இழிவுபடுத்துற மாதிரி பேசுறது.
பேர் கூட ஊனமுற்றோர் இல்லாம மாற்றுத்திறனாளி எவ்வளவு கண்ணியமான பேரு தமிழ் கொடுத்துருக்கு.
தமிழ்ல தான் கொடுத்துருக்கு, வேற எங்கேயும் இல்லைங்க. மாற்றுத்திறனாளி அப்படின்றது சிறப்பு திறன் உள்ளவர்கள் அப்படின்னு கொடுக்குற அந்த சொல்லாடல் என்பது அவங்களை நம்ம வந்து சிறப்பு செய்யறோம். அதுதான் உண்மையும் கூட. நீங்க நல்லா பாருங்க, நம்மளை விட அவங்களுக்கு வந்து நாலேஜ் நிறைய இருக்குங்க. சில பேருக்கு கண்ணு தெரியாது, ஆனா நல்லா பாட்டு பாடுவாங்க, நல்லா மியூசிக் பண்ணுவாங்க. பாத்துருக்கீங்களா? உடல் ஊனமுற்றவமா இருப்பாங்க பாக்குறதுக்கு, ஆனா ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்டவர்கள் வந்து இறைவனின் குழந்தைகளாக நம்ம பாவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம அப்படிதான் சிந்திக்கிறோம். அவங்களுக்கான நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல இந்த பையன் வந்து அங்க வந்து எவ்வளவு தவறான ஒரு கருத்துக்களை பரப்புறேன் பாருங்க. ஆனா உண்மையிலே இந்த நேரத்துல உங்கள் தொலைக்காட்சி மூலமாக அந்த ஆசிரியருக்கு நாங்கள் வந்து பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விடுதலை சிறுத்தை இளைஞர்களின் சார்பாக அந்த ஆசிரியை நாங்கள் வாழ்த்துகிறோம். இப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறனாலதான் தமிழ்நாட்டுடைய அந்த கொள்கை கோட்பாடுகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கு. இந்த தருணத்துல உங்க தொலைக்காட்சியில நீங்க டக்குன்னு கேள்வி கேட்டீங்க பாத்தீங்களா, உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம் உண்மையிலே. ஏன்னா இதே சிறப்பு, மக்களை விழிப்புணர்ச்சி அடைய வைப்பது.
சரிங்கண்ணா, இப்ப இந்த கல்வி சார்ந்து மாணவர்கள் பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. அங்க ஹரியானாவில பார்த்தோம்னா ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை மாட்டுக்கறியின் பேர்ல சுட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்னண்ணா?
அந்த கதையை கேட்டீங்கன்னா அது உண்மையிலேயே நமக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கார பயலுங்க இப்படி இருக்காங்கன்னு பார்த்தா ஹரியானால யார் ஆட்சி நடத்துறாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பையன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பையன் நல்ல பேருங்க, ஆரியன் மிஸ்ரா, 12ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன். அவன் பேரு ஆரியன் மிஸ்ரா. பேரை கேட்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அந்த தம்பி வந்து ஆரியன் அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சிடும். அவன் ஒரு இந்து சமுதாயத்தை சார்ந்த தம்பி. அவன் வந்து மாட்டுக்கறி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற அந்த பசுகளை பாதுகாக்கின்ற அப்படின்னு சொல்லக்கூடிய பேரில் உள்ள அந்த கயவர்கள் விரட்டி போய் ஏறக்குறைய 25 கிலோமீட்டர் விரட்டி இருக்கிறாங்க. விரட்டி போய் பிடிச்சி சுட்டே விட்டாங்க.
சுட்ட பிறகு அவன்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, சுட்ட அந்த திருடங்கள்ட்ட ஏன்னா சுட்டீங்க என்னன்னு, இல்ல நாங்க முஸ்லீம் நினைச்சு நாங்க விரட்டி போனோம், சுட்ட பிறகு தெரியுது இந்துன்னு. அப்ப எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயல்பாடு. அப்ப நீ இஸ்லாமியர்னா நீ சுடுவியா? மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு என்ன உங்க ஊர்ல சட்டம் போட்டு வச்சிருக்கீங்களா நீங்க? ஏன்னா பைத்தியக்கார பயல்களே, இவங்க தான் மாட்டுக்கறியை உலகம் பூரா அதிகமா வந்து வெளிநாட்டுக்கு வந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார்கள், இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல இருக்கிற பூரா யாருன்னு கேக்குறீங்க? எல்லாம் ரிப்போர்ட் வச்சிருக்கீங்க, சொல்லட்டுமா படிக்கட்டுமா வரிசையா? இந்த மாட்டுக்கறியுடைய பிசினஸ்ல மெயினா செய்பவர்களே யார் என்றால் இந்த RSS கட்சியை அமைப்பை சார்ந்தவர்கள், பிஜேபி அமைப்பை சார்ந்தவர்கள். இவங்க தான் ஃபுல்லா வந்து இந்த தொழில இருக்கிறாங்க. இன்னமும் சொல்ல போனா அதிகமா மாட்டுக்கறி இப்ப விலை உங்களுக்கு சென்னையில கிடைக்காது. அதிகமா போன காரணம் இந்த பயில பூரா அதைத்தான் நைட்ல யாருக்கும் தெரியாம சாப்பிடுறாங்களாம். அது தெரியுமா உங்களுக்கு? நைட்ல ஃபுல்லா அடிச்சு ஏத்திடுறதுங்க, சூப் ஏத்துறதுங்க.
420 ரூபா கிலோ.
ஆமாங்க, மாட்டு அவங்க தெரிஞ்சு போச்சு, இது சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குடா, உடம்பு ஹெல்த்தா இருக்குடா, இது ஒரு சயின்டிபிக்கான ஃபுட்டுடா, வெள்ளைக்காரன்லாம் எவ்வளவு விவரமா உலகத்தையே ஆள்றானா காரணம் வந்து இந்த கறிதாண்டா அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா வெளியில அப்பாவி மக்களை ஏமாத்துறதுக்கு உழைக்கி மக்கள் வந்து ஏதோ கொஞ்சம் இருக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு ஒரு உழைக்கிறாங்களே, அவங்களுக்கு உடல் தானே முக்கியம். அவங்க பலமா இருக்கிறத கெடுக்கிறதுக்காகவே இவங்க இப்படி ஒரு ஸ்கீமை உருவாக்கிறாங்க. ஏன் புரட்சி அம்பேத்கர் அவர்களே தனது தொகுப்பு நம்பர் 8ல தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள், பிராமணர்களுடைய சிறப்பான உணவே மாட்டுக்கறி அப்படின்னு சங்கத்தமிழ் சொல்லலையே, புக்ல சொல்லியிருக்காரு, தெளிவா சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு வந்து அது மாட்டுக்கறியில இளமை, அதாவது காளை மாடத்தையும் அடிச்சு சாப்பிடுவாங்களாம், அது பசு மாடை ரொம்ப வயது குறுகியதா பார்த்து அப்பெல்லாம் அவர் விளக்கமா எழுதியிருக்காரு. அப்ப அப்படிப்பட்டவர்கள் அந்த ஊர்ல ஹரியானால இது மாதிரி விரட்டி போய் இப்படி பண்ணது வந்து அயக்கத்தனம். உத்தரப்பிரதேசத்துல உங்களுக்கு தெரியுமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள பிரிட்ஜுக்குள்ள போய் திறந்து பார்த்தாங்க. நான் இருக்கா நெறியாளர் அவர்களே, மாட்டுக்கறி வச்சிருக்கீங்களான்னு?
ஆமா கண்ணு.
அதைத்தான் நான் சொல்றேன். என்ன உணவை உண்ணுகிறான், எந்த உடையை உடுத்துகிறான், அவன் எந்த மொழியை பேசுகிறான் அப்படின்னு நீங்கள் அரசியல் செய்வது, கடவுளின் பெயரால் கலவரத்தை தூண்டுவது, பள்ளிக்குள்ளேயே கடவுளை கொண்டு வந்து கயமைத்தன்மை பண்ணுவது, இதையெல்லாம் அறிவு சார்ந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அது ஏற்றுக்கொள்ளாது. இந்தியா வந்து ஒரு ஜனநாயகத்திற்கான ஒரு நாடு. இந்தியாவுல வந்து வேற்றுமையில் ஒற்றுமை, அனைவருமே வந்து சகோதரத்துவமாக வாழக்கூடிய ஒரு புண்ணிய பூமி. இந்த பூமிக்குள்ள வந்து தொடர்ந்து சங்கிப்பயில தான் செஞ்சாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் கல்வித்துறையிலையும் சரி ஆளுநரும் தொடர்ந்து இதை வலியுறுத்தி வருகிறார். இது நல்லதல்ல. ஆகையால் இதை நாங்கள் கடுமையான எங்கள் கண்டனத்தை பதிவு செய்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு கருத்து, இந்த நேரத்தில் ஒரு கருத்தை சொல்லி முடிப்பதற்கு நான் ரொம்ப ஆசைப்படுகிறேன். பேட்டை தொலைக்காட்சி வந்து எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு மிக நெருக்கமான ஒரு தொலைக்காட்சி. இப்ப எங்க தலைவர் வந்து வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி வந்து மதுவை ஒழிப்போம் அப்படின்னு ஒரு மாநாடு நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். அதை உங்க தொலைக்காட்சி மூலமாக அந்த கருத்துக்களை பரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் இப்ப மதுரை மாவட்டத்தில் இருக்கிறேன். என்னை மதுரை மாவட்ட மேலிடை பொறுப்பாளராக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அங்க இருக்கிற பெண்களை எல்லாம் நீங்கள் அக்டோபர் 2ஆம் தேதி கொண்டு வர வேண்டும் என்று அந்த ஆயுத்த பணிகள் நான் இருக்கிறேன். அதில் பேட்டை தொலைக்காட்சியும் இணைந்து தொடர்ந்து மதுவினால் இந்த சமூகம் எப்படி கெட்டு போகிறது, மதுவின் போதையின் காரணமாக எவ்வளவு அழிந்து போகிறார்கள் இளைஞர்கள், அதை தொடர்ந்து வலியுறுத்த வேண்டும் என்று நான் மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பான விடுதலை சிறுத்தைகளுடைய பல ஜனநாயக ரீதியான ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது மக்களுக்காக களத்துல வந்து நிற்கிறது. இப்போ குறிப்பா அந்த போதை விஷயத்துல இளைஞர்கள் சீரழிஞ்சு போற நேரத்துல கரெக்டான ஒரு பணியை கையில் எடுத்திருக்கீங்க. கண்டிப்பா உங்களோட பணிகள்ல எங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
சரி, நன்றி.
நிகழ்ச்சியில கலந்துர ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.